என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்ற, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற செவ்வாய்ப்பேட்டை பகுதி கழக செயலாளர் அண்ணன் பிரகாஷ் அவர்களே, எனக்கு பிறகு சிறப்பான ஒரு உரையாற்ற காத்து கொண்டிருக்கின்ற, நாம் எல்லோரும் அவளோடு காத்திருக்கின்ற அருமை அண்ணன் எ.வ. வேலு அவர்களே, மாநில மாணவரணி செயலாளர் அண்ணன் தமிழரசன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, தயவு செய்து யார் பேராவது விட்டு இருந்தா உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. அதாவது பொதுக்கூட்டத்துல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. என்னன்னா, முதல்ல நம்ம பேசணும்னு நினைச்சோம்னா என்ன வேணா பேசிட்டு போயிடலாம். ஆனா ஒரு நாலாவதா அஞ்சாவதா பேசணும்னு வச்சீங்களா, ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, நம்ம என்னெல்லாம் பேசணும்னு நினைச்சோம்னா அது எல்லாத்தையும் பேசிடுவாங்க. ரெண்டாவது இன்னொரு பிரச்சனை இருக்குன்னா, இவங்களுடைய அனுபவம் கூட என் வயசு கிடையாது, எல்லாருமே என்னுடைய சீனியர்கள். இவர்களுக்கு முன்னாடி பேசுறதுனா இன்னொரு நடுக்கமா இருக்கு. வெளிப்படையா சொல்றேன், இதான் உண்மை. ஒரு 100 கூட்டம் பேசினாலும் அண்ணன் வேலண்ணன் முன்னாடியும் அண்ணன் ராஜேந்திரன் முன்னாடியும் இங்க இருக்க மேனேஜர் முன்னாடி பேசுறது இதான் முதல் தடவை. அதனால தயவு செய்து ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சிருங்க. அதாவது இந்த மேடை, இந்த கூட்டம் ஏன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த கூட்டம் நம்ம ஏன் போடுறோம்? மொழிப்போர் தியாகிகள். இந்த மொழிப்போர் தியாகிகள்னா யாரு? மொழிக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தரை அழிக்கணும்னு நினைச்சோம்னா, ஒரு இனத்தை அழிக்கணும்னு நினைச்சோம்னா, அவங்களுடைய மொழியை அழிச்சா அந்த இனம் அழிஞ்சிடும். இது காலங்காலமா இருக்கிற ஒரு பிரச்சனை. அப்ப இந்தி திணிப்புன்னு ஒண்ணு வருது. அதாவது இந்தி திணிப்புனா இன்னைக்கு கிடையாது, நீங்க நினைக்கிற மாதிரி இந்த நாடு சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே. அப்ப இந்த நாடு சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே பிரச்சனை ஆரம்பிச்சாச்சு. அப்ப இந்த நாடு பிரச்சனை நிறைய பார்த்திருக்குல்ல. அப்ப என்ன மாதிரியான பிரச்சனைகளை பார்த்திருக்கு? இந்த நாடு சுதந்திர போராட்டத்தை பார்த்திருக்கு. அப்ப அது 1947ஓட முடிஞ்சு போச்சு. இந்த நாடு எமர்ஜென்சியை பார்த்திருக்கு, எமர்ஜென்சி முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த நாட்டுல இந்த மொழி பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு காலகட்டங்கள்ல இந்த பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு ஒரு நபர்னா இன்னைக்கு மோடி. ஏன் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்ப என்ன நினைக்கிறாங்க? இந்த மொழி தமிழ், எல்லாருமே தமிழ்னா என்ன, தமிழை நாம எப்படி வளர்த்தோம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். முதல் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம் சொல்லிட்டு சங்கங்களையே நாம பிரிச்சு வளர்த்தோம். அப்ப இந்த சங்கங்களை வச்சு பிரிச்சு வளர்த்த நமக்கு ஒருத்தர் சொல்றாரு எங்களுடைய மொழி உயர்ந்ததுன்னு சொல்றாரு.
தளபதி இந்த மண்ணுல அவருடைய ஆட்சியில அவர் சொல்றார், இரும்பு காலம் முதல் தமிழ் இருக்கு அப்படின்னு. இரும்பு காலம் எவ்வளவு? 4500 வருஷம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, வேத காலத்துல கடந்தது. 4500 வருஷத்தோட ஒரு மொழி இன்னைக்கும் உயிரோட இருக்குன்னா அது தமிழ் மட்டும்தான், வேற எதுவும் இல்லை. நீங்க காட்டுங்க பாப்பா, தமிழ்ல இருக்க மாதிரி சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை, ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்கு. 5 காப்பியங்கள் இருக்கு. எந்த மொழியாவது காட்ட முடியுமா? நான் சவால் இந்த மேடையில, இந்த மேடையில இந்த மொழிக்கு இந்த இனத்துக்கும் எதிராக பேசுற யாராவது ஒருத்தர் உங்க மொழிக்கு இணையா, எங்க மொழிக்கு பழமையா இல்ல இணையா உங்களால ஒரு மொழியை காட்ட முடியுமா? இந்த நாட்டுல 3000 மொழிகள் இருக்கிறதா சொல்லப்படுது. 10,000 பேர் பேசுற மொழிகளா இன்னைக்கு 300 மொழிகள் இருக்கு. இந்த நாடு 22வது அட்டவணையில 22 மொழிகளாகி இருக்கு 8வது அட்டவணையில. அப்ப 8வது அட்டவணையில இருக்கிற இந்த 22 மொழியில தமிழ மாதிரி ஒரு பாரம்பரிய தொன்மையான ஒரு மொழியை உங்களால காட்ட முடியுமா? எங்களுக்கு நீங்க பாடம் எடுக்கிறீங்க. யார் நீங்க? உங்களுக்கு என்ன அடையாளம் இருக்கு? எங்களுக்கு அடையாளம் இருக்கு. நான் சொல்றேன், எங்களுக்கு அடையாளம் இருக்கு, நமக்கு அடையாளம் இருக்கு. முதலாம் நூற்றாண்டுல தொல்காப்பியம், இரண்டாம் நூற்றாண்டுல சங்க இலக்கியங்கள், மூன்றாம் நூற்றாண்டுல திருவாசகம், நான்காம் நூற்றாண்டுல ஆசார கோவை, ஐந்தாம் நூற்றாண்டுல பெருங்காவை, ஆறாம் நூற்றாண்டுல கல்லாடம், ஏழாம் நூற்றாண்டுல தேவார பாடல்கள், எட்டாம் நூற்றாண்டுல ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்கள், ஒன்பதாம் நூற்றாண்டுல சீவக சிந்தாமணி, 10ஆம் நூற்றாண்டுல பெரிய புராணம், 11ஆம் நூற்றாண்டுல கந்த புராணம், 12ஆம் நூற்றாண்டுல கம்பராமாயணம். எப்படி 13ஆம் நூற்றாண்டுல சிவஞான போதம், 14ஆம் நூற்றாண்டுல தல புராணம், 15ஆம் நூற்றாண்டுல வில்லி பாரதம், 16ஆம் நூற்றாண்டுல திருவிளையாடல் புராணம், 17ஆம் நூற்றாண்டுல தேம்பாவணி சீரா புராணம், 18ஆம் நூற்றாண்டுல தாயுமானவர் பாடிய சுவாமிகள் பாடல், 18ஆம் நூற்றாண்டு வள்ளலார் பாடிய திருவருட்பா, பாரதியார் பாடிய 20ஆம் நூற்றாண்டுல. இப்படி 20 நூற்றாண்டுகளுக்கும் எங்களுக்கு வரலாறு இருக்கு. உங்களுக்கு என்ன இருக்கு? நீங்க யாரு? எங்களுடைய மொழிய எங்களுடைய அடையாளத்தை நீங்க மாத்தத்துக்கு நீங்க யாரு? நம்மளால ஒரு தீக்குச்சியோட சூடு கூட தாங்க முடியாது. ஆனா அண்ணன் நடராசனும் தாளமுத்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்க மரணத்தை கொடுத்திருக்காங்க.
70 பேர் அரசாங்கத்துடைய கசட் பிரகாரம் 70 பேர் மொழி போர் பிரகாரம் இறந்திருக்கான்னு சொல்றாங்க. ஆனா எத்தனை பேருங்க அடையாளம் இல்லாம இருக்கு யோசிச்சு பாருங்க. இத்தனை பேர் இழந்து இந்த மண்ணை காப்பாத்த, இந்த மொழியை காப்பாத்த, நம்ம இனத்தை காப்பாத்த யாரால முடியும்? அதுக்கு ஒரே காரணம் திராவிட கழகம் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான். தந்தை பெரியாரோ அண்ணாவோ தலைவர் கலைஞரோ தளபதி இல்லைன்னா இன்னைக்கு யார் வேணா இங்க என்ன வேணா பண்ணுவாங்க. யோசிச்சு பாருங்க. கடந்த 10 வருஷம் இங்க ஆட்சி நடந்தது. ஒரே ஒரு இடத்துல, ஒரே ஒரு இடத்துல இந்த மாநிலத்தோட உரிமை இந்த 4 வருஷத்துல நாம விட்டு கொடுத்திருப்போமா? 10 வருஷத்துல விட்டு கொடுத்தத யாரும் இங்க மறக்க முடியாது. திராவிடனா என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சமூக நீதி, சமதர்மம், மொழி உரிமை, இன உரிமை, மொழிப்பற்று, கூட்டாட்சி தத்துவம், மாநில சுயாட்சி, இதுதான் இந்த சமூக நீதி. இதுதான் திராவிடம். இதைத்தான் பெரியார் சொன்னார், அண்ணா சொன்னார், தலைவர் கலைஞர் சொன்னார், தளபதி சொன்னார். நீங்க யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு இந்த அடையாளத்தோடு இருக்கிற ஒரே ஒரு நபர், ஒரே ஒரு இனம், ஒரே ஒரு மொழி தமிழை தவிர வேற யாருக்கா இருக்கா? இன்னைக்கு நாம சொல்றோம்ல, தமிழ் என்று சொல்லுடா, தலை நிமிர்ந்து நில்லுடா. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடியா தமிழ் குடி. எங்களுக்கு நீ அடையாளம் கொடுக்குறியா? யார் நீ? உனக்கு என்ன அடையாளம் இருக்கு? நான் சொன்னேன்ல, இந்த அடையாளத்துல உங்களால ஒரு இடத்துல உங்களால நிரூபிக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அதாவது எனக்கு அப்புறம் அண்ணன்லாம் பேசுறதுனால ஒரு சின்னதா ஒரு 2 நிமிஷம் மட்டும் தளபதியோட ஆட்சியில மக்களுக்கான இந்த 4 ஆண்டு ஆட்சியில யாருமே மறந்திருக்க மாட்டோம். அது விடியல் பயண திட்டமா இருக்கட்டும், கலைஞர் மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், மக்களுடன் முதல்வராக இருக்கட்டும், காலை சிற்றுண்டி திட்டமா இருக்கட்டும், மக்களை தேடி மருத்துவமா இருக்கட்டும், இன்னுயிர் காப்போம் திட்டமா இருக்கட்டும், இல்லம் தேடி கல்வியா இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமா இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டமா இருக்கட்டும், முதல்வரின் முகவரி திட்டமா இருக்கட்டும், மகளிர் சுய உதவி குழுக்கள் தள்ளுபடியா இருக்கட்டும், இல்லைன்னா நகைக்கடன் தள்ளுபடியா இருக்கட்டும், இல்ல கலைஞரின் வேலை வளர்ச்சி திட்டமா இருக்கட்டும், இல்ல தோழி விடுதியா இருக்கட்டும், கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையா இருக்கட்டும், இல்லைன்னா நமக்கு நாமே திட்டமா இருக்கட்டும், உழவர் பாதுகாப்பு திட்டமா இருக்கட்டும், ஊட்டச்சக்தி உறுதி செய்ய திட்டமா இருக்கட்டும், வெளிப்படையா பார்த்தோம்னா என்கிட்ட உண்மையா சொல்றேன், 36 பக்கத்துக்கு நம்மளுடைய ஆட்சியில நம்மளுடைய சேலம் மாவட்டத்துக்கு மட்டும் தளபதி என்னென்னலாம் செஞ்சிருக்காருன்ட்டு என்கிட்ட ஆதாரபூர்வமா இருக்கு.
இது எல்லாம் நீங்க எல்லாம் பார்க்கலாம், ஆதாரபூர்வமா இருக்கு. ஒரு சின்ன உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொல்ல முடிச்சிட்டு நான் விடைபெறுகிறேன். அதாவது விடியல் பயண திட்டத்துல சேலம் மாவட்டத்துல மட்டும் இதுவரைக்கும் 20 கோடி பயனாளிகள் பயன்பெற்றிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு 5,50,000 பேர் பயன்பெற்றிருக்காங்க. மக்கள் முதல் திட்டத்துல 1673 பேர், காலை சுற்றடி திட்டத்துல 99,699 பேர், மக்களை தேடி மருத்துவத்துல 29,51,068 பேர் பயன்பெற்றிருக்காங்க. இன்னுயிர் காப்போம் திட்டம் மாதிரி புதுமை பெண் திட்டத்துல சேலம் மாவட்டத்துல மட்டும் 24,933 மாணவிகள் பயன்பெற்றிருக்காங்க. நான் முதல்வன் திட்டத்துல 1,05,000 பேர் பயன்பெற்றிருக்காங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா என்னால முழு பட்டியல் இருக்கு, என்னென்ன திட்டங்கள் இருக்கு, என்னங்கெல்லாம் நம்ம செஞ்சிருக்கோம். ஆனா நம்மளுடைய நேரம் காலத்தின் கருதி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.